தருமபுரி மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம் மற்றும் தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் தருமபுரி அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் வருகின்ற ஐந்தாம் தேதி காலை எட்டு மணி முதல் இரண்டு மணி வரை நடைபெற இருக்கின்றது. இம்முகாமில் வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய பெரு நிறுவனங்களான டாடா எலக்ட்ரானிக்ஸ், ஓலா எலக்ட்ரிக்கல்ஸ், டிவிஎஸ் போன்ற நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை வழங்க இருக்கின்றன. எனவே தருமபுரி மாவட்டத்தைச் சார்ந்த எட்டாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படித்து முடித்துள்ள இளைஞர்கள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்று பயன்பெறுமாறு மாவட்ட நிர்வாகம் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.